இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
டாக்டர், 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 சீக்கிரம் வாங்க.
டாக்டர்,
அனிதா,
ஐயோ
அனிதா வாங்க டாக்டர், பாருங்க டாக்டர். என்ன டாக்டர் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? ட்ரீட்மெண்ட் பாருங்க. இவளுக்கு விடிஞ்சா கல்யாணம், கொஞ்சம் சீக்கிரம் என்னன்னு பாருங்க டாக்டர் ப்ளீஸ்.
விடிஞ்சா கல்யாணம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் எந்த நிலைமையில இருக்காங்க? என்னாச்சு இவங்களுக்கு?
டாக்டர், கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காம முதல்ல இந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துங்க டாக்டர். எதா இருந்தாலும் நாம அப்புறமா பேசிக்கலாம்.
நல்லாதான் இருந்தா, என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
இவங்க மயக்கம் போட்டிருக்காங்கன்னு நீங்க பொய் சொல்றீங்க. இவங்க மயக்கத்துலலாம் இல்ல,
டாக்டர் என்ன சொல்றீங்க? எங்களுக்கு புரியல.
உண்மையை தான் சொன்னேன். விடிஞ்சா இந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்றீங்க, அப்ப இந்த பொண்ணு இப்படி ஒரு நிலைமையில வந்திருக்கானா? அப்ப இந்த பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. அதனாலதான் இந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி பிடிக்காத மாப்பிள்ளைலாம் இல்ல, பிடிச்ச மாப்பிள்ளதான். எங்க நடக்காம போயிடுமோங்கிற பயத்துலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. ப்ளீஸ் டாக்டர், சீக்கிரம் என்னன்னு பாருங்க.
சாரி மேடம், நீங்க என்ன சொன்னாலும் இந்த கேஸ் எங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா இது suicide attempt ma'am. So police case ஆயிரும்.
டாக்டர், எப்படியாவது எங்க பொண்ணு உயிரை காப்பாத்துங்களேன். போலீஸ் கேஸ் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
போலீஸ் கேஸா இருந்தா இதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றீங்க. இந்த பொண்ணுக்கு நீங்க யாரு?
உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது என் புள்ளடா, என் ரத்தம், என் வாரிசு. ஆனா முழுசா என் வாயை திறந்து எதையுமே என்னால சொல்ல முடியலையே.